எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு கடந்த ஆட்சியில் மூடு டாஸ்மாக மூடுன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தார் ஒருத்தர். இந்த ஆட்சியில் மது மட்டும் இல்லை, போதையில் என்னென்ன இருக்கோ எல்லாமே இந்த ஆட்சியில் சுலபமாக கிடைக்குது. மூடு டாஸ்மாக மூடுன்னு ஒருத்தர் பாடிக்கிட்டு இருந்தார். அவரை எங்கே காணோமேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு நாள் வராரு. ஆஹா வந்துட்டாரு, போதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த பாட்டெல்லாம் பாடுவார்னு பார்த்தா விஜயை பற்றி பேசுகிறாரு. அதுவும் விஜயை பற்றி அரசியல் ரீதியாக பேசலை, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுகிறாரு. இப்போ தான் புரியுது, கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு பணம் கொடுத்தால் யாரை பற்றி அவதூறாக பேச சொன்னாலும் பேசுகிற கோமாளின்னு தெரியுது. இந்த கோவன் என்கிற கோமாளி விஜயை பற்றி என்ன பேசினார்னா, அரசியல் ரீதியாக அவரை பற்றி பேச ஒன்றும் இல்லை, எதுவும் பேசவும் முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, அவருடைய தனிப்பட்ட விஷயங்களை பேசுகிறாரு இந்த பணத்துக்காக பேசுகிற கோமாளி. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியிலன்னு விஜய் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா? அதுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நீ சொல்லாத, உன்னால தான் உன்னோட குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி விஜயோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுகிறாரு. விஜய்க்கு வர கூட்டத்தை பார்த்துட்டு பயந்து போய் இந்த கோமாளியை வச்சு கேவலமாக பேச வைக்கிறாங்க. விஜய் பற்றி பேசும்போது அதில் மூன்று பெண்களை பற்றியும் இவங்க பேசுகிறாங்க. அந்த மூன்று பெண்களை பற்றியெல்லாம் இவங்களுக்கு கவலை இல்லை. இந்த கோமாளி வெறும் அம்பு தான். இதை ஏவி விட்டுறவங்க யாருன்னு எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவர் விஜயை பற்றி எங்கே பேசுகிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். அவர் எங்கே பேசுகிறாருன்னா, திராவிட கழக நூற்றாண்டு விழாவில் பேசுகிறாரு. திராவிட இயக்க தமிழர் பேர்வ பேரவை உடைய அமைப்பினர் திராவிட கழக நூற்றாண்டு விழாவிற்கு பேசுறதுக்காக இந்த கோமாளியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. திராவிட இயக்கத்து நூற்றாண்டு விழாவில் திராவிடத்தை பற்றி பேசணும், இல்லைன்னா இவங்க தந்தை தந்தை சொல்கிறாங்க இல்லையா, ஈவேராவை பற்றி பேசணும். எதுக்காக விஜயோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசணும்? அவர் கட்சி தொடங்கி இப்போதான் க கட்சியை தொடங்கியிருக்காரு, அவ்வளவுதான். அவர் முழுமையாக அரசியல் ஈடுபடலை, அவருக்கு சில வேலைகள் இருக்குது. அவர் முடிச்சுட்டு முழுமையாக அரசியலில் ஈடுபடுவார். அதுக்குள்ளே விஜய் பற்றியும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியும் எதுக்காக இவங்க பேசணும்? விஜய் அவர்கள் எங்கே போனாலும் கூட்டம் வராங்க. அதை பொறுக்க முடியாமல் விஜயை பற்றி அவதூறாக பேசுறது. இந்த ஆட்சியில் பெண்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு விஜய் சொன்னார் இல்லையா? இந்த ஆட்சியில் பெண்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்குன்னு அவருக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியல. உடனே அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுறது. விஜய் அவரோட நடித்த ஒரு நடிகையோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போறாரு, இது தவறா? பெண்ணியம் பெண் சுதந்திரம்னு பேசுகிற தீகா கட்சியில் இது போல் பெண்களை தவறாக பேசலாமா? இந்த மேடையில் இருக்கிறவங்களும் இந்த கோமாளி பேசுறத கேட்டுக்கிட்டு சும்மா தான் இருக்காங்க. அவங்க சும்மா தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இவர் என்ன பேச போறாருன்னு. அதனால அவங்க சும்மா தான் இருப்பாங்க.
தரக்குறைவாக கேவலமாக பேசுகிறதுக்கு மூன்றாம் தர பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த கோமாளியை ஏன் பேச வைக்கிறாங்கன்னா, கடந்த ஆட்சியில் போதை ஒழிப்பு பற்றி விழிப்புணர்வு கொடுக்க கொடுக்குற மாதிரி பாட்டெல்லாம் பாடியிருக்காரு. போதை ஒழிப்பு சம்பந்தமாக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களும் தாக்கி பேசியிருக்காரு இந்த கோமாளி. மக்கள் மேலே இருக்கிற அக்கறையில் இவர் பேசுகிறாருன்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இவர் சொன்னால் மக்கள் நம்புவாங்க, விஜய்க்கு மக்களுடைய ஆதரவு குறையும்னு தான் இவரை பேச வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க நினச்ச மாதிரி நடக்கலை. இந்த கோமாளியோட உண்மை முகம் வெளியில் வந்துடுச்சு. கடந்த ஆட்சியில் மூடு டாஸ்மாக மூடுன்னு சொன்னதும், செல்வி ஜெயலலிதா அவர்களை தாக்கி பேசினதும் பணத்தை வாங்கிக்கிட்டு தான் இந்த கோமாளி பேசியிருக்காருன்னு இப்போ மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. விஜய் அவர்களை எதிர்க்க முடியலைன்னு அவதூறு பேசுகிறாங்க. கோமாளியை வச்சு அவதூறு பேச வைக்கிறாங்க. எல்லா மேடையிலையும் விஜயை பற்றி தான் பேசுகிறாங்க. இவங்களுடைய கட்சி கொள்கை பற்றியோ இல்லை இவங்க செஞ்ச சாதனை பற்றியோ எதுவுமே பேசுகிறதில்ல. இவங்க எந்த சாதனையும் செய்யலை, அது வேறு விஷயம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.